ஈசிஆர் சம்பவம் இதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செஞ்சுருக்காங்க. இதை பற்றிய காவல்துறை தரப்பில் கொடுக்கப்பட்ட விளக்கங்களும் கைது செய்யப்பட்ட முக்கிய குற்றவாளியாக கைது செய்யப்பட்ட அவருடைய வீடியோவும் சமூக வலைதளங்களில் இப்போ பரவிட்டு இருக்கு. அதில் நமக்கு ஒரு சில கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்குது. எனக்கும் உங்களை மாதிரியே ஒரு சில கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்குது. வீடியோ பார்த்தும் டைட்டிலை பார்த்தும் எந்த முடிவும் எடுக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். Welcome to the channel. நான் உங்கள் Vishal Saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி வீடியோஸ் டெய்லி அப்டேட்ஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஈசிஆர் சம்பவம் இதை பற்றி நம்ம வந்து ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறது நம்ம அந்த ஃபஸ்ட் வீடியோ பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அதோட கண்டினியூட்டி இல்லைன்னா அந்த செய்தியோடைய ஒரு தொடர்பு ஏதாவது நீங்கள் இதை வந்து புரிஞ்சுக்கலாம். என்னென்னா அந்த குற்றவாளிகளை ஏன் கைது செய்யாமல் இருந்தாங்க அப்படிங்கிற கேள்வி நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கு வந்து காவல்துறை தரப்புலேருந்து என்ன விளக்கம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, பத்திரிகையாளர்களுக்கு அந்த நம்பர் பிளேட் ரெண்டுமே போலி நம்பர் பிளேட்டு, ஸோ அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னாங்க. ஸோ காரை ரெண்டுமே வந்து கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் சந்துருங்கிறவரை ஃபஸ்ட்டு கைது பண்ணாங்க. அவர் தான் முக்கிய குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் காவல்துறை தரப்பில் அளிக்கப்பட்ட விளக்கங்கள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல நான் சொன்னாதான் அடுத்து சொல்ல போகிற விஷயங்கள் உங்களுக்கு என்னென்னு புரியும். என்ன சொல்லியிருந்தாங்க அந்த ப்ரெஸ் மீட் பார்த்தீங்கன்னா தெரியும். காவல்துறையினரிடம் பத்திரிகையாளர்கள் நிறைய கேள்விகள் எழுப்புறாங்க. அந்த கேள்விகளில் இப்போ சம்மந்தப்பட்டவங்க வந்து அந்த திமுக கட்சி கொடி கட்டிட்டு போயிருக்காங்கல்ல, அப்போ அது வந்து அவங்க கட்சிக்காரவங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கட்சி கொடியை வந்து டோலுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது டோல்கேட் இருக்கு இல்லைங்களா? இப்போ நீங்கள் வந்து நெடுஞ்சாலையில் நீங்கள் வந்து ஒரு மதுரையிலேருந்து சென்னை, கன்னியாகுமரியிலேருந்து சென்னை போகிற யாராக இருந்தாலும் இல்லை எங்கே நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே இந்த டோல் பிளாசாங்கிறது ஒன்று இருக்குது. அங்கே வந்து இரு சக்கர வாகனங்களுக்கும் மூன்று சக்கர வாகனங்களுக்கும் மட்டும் டோல் கிடையாது. மற்ற எல்லாத்துக்கும் வந்து அந்த வெஹிக்கிளோடைய வெயிட்டேஜ் ஏற்ற மாதிரி அந்த வெயிட்டில் வெஹிக்கிளோட யூசேஜ் ஏற்ற மாதிரி அவங்க வந்து டோல் கட்டணம் வசூல் செய்வாங்க. இப்போ இதில் என்னென்னா, இப்போ இவங்க இந்த டோலுக்காக வந்து அந்த கட்சி கொடியை கட்டணும்னு சொல்கிறாங்க. இங்கே என்ன இன்னொரு கேள்வி எழும்புதுன்னா, அப்போது திமுக கட்சி கொடி கட்டினா தமிழ்நாட்டில் இருக்கிற டோலில் பணம் வாங்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புது இல்லைங்களா? அப்போது அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? அப்படி பண்ணாங்க அப்படின்னா இப்போ நம்மள மாதிரி வச்சுக்கங்களேன், நம்ம வந்து ஒரு ஒரு வாடகைக்கு போகிறோங்க, ஒரு வாடகைக்கு காரில் போகிறோம். அப்போ நம்ம வந்து இங்கேருந்து மதுரையிலேருந்து சென்னை போகிறோன்னா எத்தனை டோல் இருக்குது, அப் அண்ட் டவுன் டோல் கட்டணும், அதுக்கு காசு கொடுக்கணும், அதுவே ஒரு செலவாயிடும். அப்போது நம்மள மாதிரி ஆட்கள்லாம் என்ன பண்ண முடியும்? கட்சி கொடி கட்டியிருந்தாலே டோலில் வந்து விலக்கு அழைச்சிருவாங்க அப்படின்னா அப்போ நம்மள மாதிரி ஆட்களோட நிலைமை என்ன அப்படிங்கிற கேள்வி எழும்போது நம்மளாம் அப்போ வந்து நம்ம தான் பாவப்பட்ட மக்கள். அதாவது ஓட்டும் போட்டுட்டு அதுக்கான பலனையும் அனுபவிக்காமல் நம்ம வந்து பாவப்பட்ட மக்கள் அப்படின்னு நம்ம ஏற்றுக்க வேண்டியதுதான். அடுத்த கேள்விகள் கேட்கும் பொழுது, நீங்கள் வந்து இந்த நிறைய பேர்த்த ஒரு ஆறு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, சந்துருவோட ஃபோட்டோ மட்டும் தான் நீங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க, மற்ற குற்றவாளிகளுடைய புகைப்படங்கள் மற்றும் அவங்களுடைய பெயர்களை அறிவிங்கன்னு சொல்லும் பொழுது காவல்துறை அதிகாரிகள் சொல்கிறாங்க, இல்லை இப்போ வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ விசாரணை நடக்கும் பொழுது அவங்களுடைய பெயரை வந்து அவங்களுடைய புகைப்படத்தை வந்து வெளியிடுறது வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் நாங்கள் வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அதை வந்து நீதிமன்றத்தில் நாங்கள் அதை வந்து அப்ளை பண்ணிவிடுவோம். ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு சம்மந்தப்பட்ட கட்சியை பற்றி கேள்விகளுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அதை வந்து இப்போதைக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, அது விசாரணைக்கு தேவைப்பட்டால் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் அதை பற்றி சொல்லுவோம் அப்படின்னு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காங்க. இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு முன்னாடியே நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, திமுக கட்சி கொடி கட்டியதாலேயே அது திமுக காரன் நம்ம சொல்லிட முடியாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தார். ஸோ அது இப்போ நேற்று நடந்தது. அதாவது திமுக கட்சியோடைய ஆர்எஸ் பாரதி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்க எங்கள் கட்சிக்காரங்களே கிடையாது, அதிமுக கட்சிக்காரவங்க. ஸோ அவங்களுடைய கட்சிக்காரவங்க எங்களுடைய கட்சி பேரை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, மாறுவேடம் அணிவித்து எங்கள் பெயரை அவங்க அவங்க செய்கிற தப்பை எல்லாமே எங்கள் கொடியை அனுபவிச்சு இவங்க வந்து தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுக்கும் உங்களுக்கு ஏதாவது கனெக்ஷன் இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, அதை நீங்களே பார்த்துக்கங்க. ஏன்னா அந்த ஸ்டேட்மெண்ட், அதுக்கப்புறம் இந்த ஸ்டேட்மெண்ட், அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்த வீடியோ. இப்போ ஒரு குற்றவாளியை காவல்துறை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நேற்று கொடுத்த ப்ரெஸ் மீட்டில், ஒன்று ரெண்டு நாள் கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் காவல்துறை அதிகாரிகளே சொல்கிறாங்க, விசாரணை நடக்கும்போது அவங்களுடைய புகைப்படத்தையோ அவங்களுடைய அவங்களுடைய பெயரையோ இப்போதைக்கு அறிவிக்க முடியாது அப்படின்னு. அப்புறம் எப்படி ஒரு கைது செய்யப்பட்ட குற்றவாளியிடம் வந்து நீங்கள் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி நீதிமன்றத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடியே வீடியோ எடுத்து அதை ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுறீங்க? அங்கே வந்து அந்த சந்துரு சொல்கிறாரு, இது நாங்கள் வந்து டிஎம்கே கிடையாது, நாங்கள் டோலுக்காக தான் அந்த டிஎம்கே கொடியை யூஸ் பண்ணோம், எங்கள் வீட்டில் எங்கள் ஃபேமிலியில் நாங்கள்லாம் ஏடிஎம்கே பேக்ரவுண்டு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, அவருக்கு சந்தோஷங்கிறவர் தான் அந்த காரை கொடுத்து, இந்த கார் மூலயமா நம்ம கொடைக்கானலுக்கு போகலாம், அந்த கொடியை வந்து நீ கட்டிக்கோ, நம்ம டோலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவர் சொன்னதாகவும் சொல்கிறாரு. அந்த காரை ஏன் துரத்துனீங்க அப்படிங்கிற கேள்விக்கு அவர் துரத்த சொன்னார், அதனால நான் வந்து சேஸ் பண்ணேன், மற்றபடி நாங்கள் போய் பார்த்துட்டு அங்கேருந்து திரும்பி வந்துட்டோம், எங்களுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வைக்கிறாரு. அப்போது ஒரு விசாரணைக்கு நீங்கள் ஒரு குற்றவாளியை கைது பண்ணியிருக்கீங்க, அந்த குற்றவாளியிடம் வந்து வீடியோ எடுத்து நேற்று ஆர்எஸ் பாரதி அவர்கள் சொன்னதுக்கும் இரண்டு நாளுக்கு முன்னாடி திருமாவளவன் அவர் சொன்னதுக்கும் இந்த வீடியோக்கும் கனெக்ட் ஆகுது இல்லைங்களா? அப்போ என்ன கட்டாயம் அங்கே இருக்கு? அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளி சந்துரு கிட்ட நான் டிஎம்கே இல்லை, நான் ஏடிஎம்கே அப்படின்னு சொல்றதுக்கு இப்போ என்ன கட்டாயம் இருக்கு? அதை பற்றின புரிதல் இப்போது நம்ம வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் இருக்கோம். நம்ம வந்து நான் இப்போ இந்த வீடியோ இந்த விஷயத்தை நான் எப்படி பார்க்குறேன்னா, இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, ஒரு ஒரு சில பேர் பார்க்குறீங்க, ஒரு பொதுவான ஒரு மனநிலையை வச்சுப்போம். நம்ம வீட்டில் வீட்டில் இருக்கோம், ஒரு நியூஸ் பார்க்குறோம், என்னப்பா நேற்று தான் டிஎம்கேனாங்க, இன்றைக்கி ஏடிஎம்கேங்கிறாங்க, என்னப்பா வீடியோலாம் ரிலீஸ் பண்ணுறாங்க, ஒருவேளை இவங்க பொய் தான் சொல்கிறாங்களோ, என்ன நடக்குதுப்பா, எப்படிப்பா ஒரு ஸ்டேஷன்லேருந்து ஃபோ வீடியோலாம் எடுத்து வெளியே விடுறாங்களே, என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு பதட்டம் நமக்கு ஏற்படுது. இன்னொன்று, இப்போ நமக்கு எந்த பேக்ரவுண்டும் இல்லை, நம்ம தப்பே பண்ணலான்னா நம்ம காப்பாற்றுறதுக்கு யாருமே வர மாட்டாங்க. அப்போ தப்பு பண்ணவங்க எந்த பேக்ரவுண்டாக இருந்து அவங்கள எப்படியாவது காப்பாற்றி வெளியே அனுப்பிச்சிடுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழும்புது. இது எல்லாமே இந்த சந்தேகங்கள், இந்த கேள்விகள் எல்லாமே இது என்னுடைய தனிப்பட்ட நபருடைய சந்தேகம், கேள்வி கிடையாது. என்ன மாதிரி இருக்கக்கூடிய பொதுஜன மக்கள், பொதுமக்கள், அதாவது இந்த காமன் பீப்புள்ஸ்னு இருப்பாங்க இல்லைங்களா, எந்த கட்சியும் சாராதவங்க, எந்த கட்சிக்கும் அதாவது எலெக்ஷன் டைம்ல ஓட்டு மட்டும் போடுறவங்க. அதாவது ஓட்டு எதுக்கு போடுவாங்கன்னா, அந்த ஓட்டாலேயாவது இந்த நாடு திருந்திராதா, நம்ம நல்லவங்க ஆட்சி பண்ணிட மாட்டாங்க அப்படின்னு ஏக்கம் உள்ளவங்க, அவங்களுடைய கேள்விகளாக இது இருக்கு. இப்போ நமக்கு நல்லாவே தோணுது. இப்போ இங்க இந்த வீடியோ மூலியமா இந்த வீடியோவை இவ்வளவு சீக்கிரமாக சமூக வலைதளங்களை பரப்புவதற்கான காரணங்கள் என்ன? அப்போ சந்துருவோடைய கட்சி விவரங்கள் அவரே தன்னிலை விளக்கம் கொடுக்குறாரு. அப்போ அந்த வீடியோ வெளியிட்டீங்களே, அதுக்கப்புறம் வரக்கூடிய அடுத்து கைது பண்ண ஆறு குற்றவாளிகளுடைய வீடியோ எப்போ வெளியிட போறீங்க? அவங்களுடைய பெயர்கள் என்ன? அவங்களுடைய அப்பா அம்மாக்கள் எந்த கட்சியை சார்ந்தவங்க? அவங்களுடைய விளக்கங்களை எப்போ வெளியிட போறீங்க அப்படின்னு கேள்வி இல்லை. அப்போ நீங்க ஹைட் பண்ணி, அதாவது இப்போ வெளியே தெரியக்கூடாதுன்னு வச்சிருக்கிற அந்த ஐந்து பேர் ஆறு பேருடைய பின்புலம் என்ன? இப்போ ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டீங்க நீங்க, இப்போ சந்துரு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா அவரை தொடர்ந்து கைது செய்யப்பட்டவர்களுடைய விளக்கமும் வேணும் இல்லைங்களா? அப்போ அதையும் மக்கள் பார்க்கணுமா? அப்போ ஒருத்தவரை மட்டும் வச்சு இது நீங்க வந்து ஸ்ப்ளிட் பண்றது பார்க்குற மக்களுக்கு இன்னும் புரியல அப்படிங்கிறத நம்ம இங்க சொல்லிக்கலாம். இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு என்ன நீதி அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. பாதிக்கப்பட்ட பெண்கள் அவங்க வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் விளக்கம் கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்கும் ஒன்று கேள்வி கேட்குறாங்க. இப்போ நீங்க வந்து பாதிக்கப்ப பாதிக்க குற்றச்சாட்டு குற்றவாளிகளுடைய பெயரை நீங்க பாதுகாக்கிறீங்க, ஆனா பாதிக்கப்பட்டவங்களோட எஃப்ஐஆரை வந்து வெளியிடுறீங்களே, அது எப்படி நடந்துச்சுன்னா அதுக்கும் காவல்துறைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அது மீடியா தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த இடத்துல என்னன்னா, பாதிக்கப்பட்ட பெண்களை எல்லாம் மறந்துட்டாங்க. இப்ப தப்பு பண்ணது டிஎம்கேவா ஏடிஎம்கே அந்த டிஸ்கஷன் உருவாக்கிட்டாங்க. இப்போ இப்போ டிஸ்கஷன் என்ன, தப்பு பண்ணவங்க ஏன் தப்பு பண்ணாங்க, எதுக்காக அந்த பெண்களை ரெண்டு கார்ல துரத்திட்டு போனாங்க அப்படிங்கிற அந்த கோர் இன்னும் தெரியல. ஆனா இது பண்ணது டிஎம்கே ஏடிஎம்கேவா, இந்த டிஸ்கஷன் கிரியேட் பண்ணிட்டா அந்த டிஸ்கஷன் முடிஞ்சிரும் இல்லையா? அந்த மாதிரி டவுட் நமக்கு இங்கே க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வருது நமக்கு. அப்போ அந்த அவங்க டிஎம்கேவா இருக்கட்டும், அவங்க ஏடிஎம்கேவா இருக்கட்டும், அந்த தப்பை எதுக்கு பண்ணாங்க, ஏன் பண்ணாங்க, ஏன் அந்த நடுராத்திரியில பெண்களை துரத்திக்கிட்டு போறதுக்கான காரணங்கள் என்ன, வீடு வரைக்கும் பாதியிலேயே மறி மறிச்சு நீங்க அவர் சொல்றாரு, அந்த சந்துரு சொல்றாரு, பாதியிலேயே மறிச்சு நாங்க போய் பார்த்துட்டோம், அந்த காரணம் தெரிஞ்சு நாங்க ரிட்டர்ன் வந்துட்டோம்னு சொல்றாரு. அப்ப வீடு வரைக்கும் போறதுக்கான அவசியம் என்ன? இப்ப இந்த வீடியோ மூலியமா பல கேள்விகள் எழும்புது. இப்ப இந்த எல்லா கேள்விகளுக்கும் விடை நமக்கு கிடைச்சிருமானா கண்டிப்பா கிடைக்காது.
இது வந்து இந்த வீடியோ பார்த்ததும் சரி, நேற்று அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி அவங்க டிஎம்கே இல்லை அவங்க ஏடிஎம்கே அப்படின்னாங்க. அதுக்கும் இந்த வீடியோ உடனே ரிலீஸ் ஆகிறதுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குது அப்படின்னு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக தோணுது. இப்போ இதில் உண்மை குற்றவாளிகள் உண்மையாகவே யாருக்காகவது மறைக்கப்படுறாங்களா? அந்த உண்மை குற்றவாளிகளுடைய காரணங்கள் என்ன? இது வந்து இப்போ சந்துருங்கிறவர் வந்து ஒரு ஆல்ரெடி அவர் மேலே ரெண்டு கேசஸ் இருக்குது. ஒரு சீட்டிங் கேஸ் இருக்குது, ஒரு கிட்னாப்பிங் கேஸ் வந்து பண்ணி அவங்கள வந்து இது பண்ணியிருக்காங்க. அப்போது ஆல்ரெடி ரெண்டு கேஸ் இவர் மேலே இருக்குது. அப்போ இன்னொரு கேஸாக இவரை வந்து ஏ ஒன்றா அறிவிச்சிடலாம், அவர் பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஒரு கே ஒரு என்ன சொல்கிறதுனா இந்த இருட்டுக்குள்ளே வந்து கருப்பாடை தேடுற மாதிரி கதைகளாக இருக்குது எல்லாமே. அப்போது இந்த தமிழ்நாட்டில் பெண்களுக்கு நடக்கிற கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது அப்படிங்கிறத நம்ம கண் முன்னாடி பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போது தப்பு பண்ணவன் எந்த கட்சி சார்ந்தவன் அப்படிங்கிறது எங்களுக்கு தேவை கிடையாது. தப்பு பண்ணவங்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்படணும். தப்பு பண்ணவங்க அடுத்து இனிமேல் இந்த மாதிரி தப்புகளை பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதே மாதிரி தப்பு அதாவது பாதிக்கப்பட்டவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. இதில் வந்து அவங்க எந்த கட்சி அந்த கட்சியின் டிஸ்கஷனை தாண்டி உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கணும். யாருடைய பின்புலத்தையும் மறைக்காம எல்லாத்தையுமே ஓப்பனாக பொது வெளியில கொடுங்க அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற பொ பொதுமக்களுக்கு அதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க, நிறைய பேர் என்கிட்ட வந்து நான் என்னோடய Instagram ப பகுதியில் வந்து நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் நான் வந்து விடை கொடுக்குறேன். மறக்காமல் நம்மளோட Instagram பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதனுடைய லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த கேள்விகள் மூலயமா நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து நேற்று ஏடிஎம்கே பற்றி சொன்னாங்களா, அதை பற்றி நீங்கள் ஏன் பேசலன்னு சொல்லியிருந்தாங்க. நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ ஒரு டூ டேஸ் ஆகட்டும், இந்த பிரச்சனை என்ன நடக்குது, என்னென்ன விஷயங்கள் நகர் அடுத்தடுத்த நகர்வுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதை பற்றின விளக்கங்களை காவல்துறையே வந்து தெளிவாக கொடுத்துருந்தாங்க. பட் அவங்க கொடுத்த விளக்கங்களில் ஒரு சில கேள்விகள் நம்மளுடைய வியூவர்ஸும் சரி, நம்ம பார்க்குற மக்களுக்கும் சரி, ஒரு சில மக்களுக்கும் சரி, நமக்கும் ஒரு சில கேள்விகள் இருந்து அந்த கேள்விகளை இதன் மூலியமாக நான் தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்டேன். உங்களுக்கு என்ன கேள்விகள் இந்த சம்பவம் மூலியமாக எழும்புது அப்படிங்கிற கேள்விகளை நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். டெய்லி வீடியோஸ் டெய்லி அப்டேட்ஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்கள் Vishal Saravanan. நன்றி, வணக்கம்.